கண்ணியமானவர்களே, வாழ்க்கையுடைய உண்மையான பகுதியை தெரியாம, நான் என்ன ஏன் உலகத்தில வாழ்றேன் என்பதை அறியாம, இன்னைக்கு எங்கட வாழ்க்கையுடைய செலவீனம், எங்கட வாழ்க்கையுடைய வருமானம், எங்கட வாழ்க்கையுடைய நேரங்கள், கண்ணியமான நண்பர்களே சகோதரர்களே, எங்கட வாழ்க்கையுடைய குடும்ப உறவுடைய நிலைமை எப்படி போகுதுன்னு தெரியா. இன்னைக்கு எங்கட நாணவ தம்பியை விட்டு கொடுக்க நாங்க தயார் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள்ல குடும்ப உறவை பிரிச்சு வாழ்றோம். உள்ளத்துல கையை வச்சு கேளுங்க, எத்தனையோ குடும்பங்கள் பிரிஞ்சு. கிட்டத்துல நான் ஒரு பகுதியில இருந்தேன். அந்த பகுதியில முதியோர் இல்லம் இருக்குது. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஐம்பத்தி ரெண்டு தகப்பன்மார்கள் அந்த முதியோர் இல்லத்திலே இருக்கிறான். ஐம்பத்தி ரெண்டு வாப்பமார். அந்த வாப்பமார் ஒவ்வொருத்தரோட பேசக்கூடிய பாக்கியம் கிடைச்சு, ஒரு முப்பது பேரோட பேசக்கூடிய தனித்தனியா பேசக்கூடிய பாக்கியம் கிடைச்சு. கண்ணியமானவர்களே, பேசினா அவங்க சொல்றாங்க, ஏண்ட வாழ்க்கையில செஞ்ச தவறுக்கெல்லாம் இந்த இடத்துல கொண்டு நிப்பாட்டிக்கிறான். வல்லாஹி சொல்றேன் கண்ணியமானவர்களே, அந்த இடத்துல நாங்க போகிறது போகாதது ரெண்டாவது. எங்கட எங்கட ஒவ்வொருத்தட உள்ளத்திலேயும் ஒரு நியாயம் விளங்கும். உலகத்துடைய வாழ்க்கையில அல்லாஹ் எவ்வளவு வசதியை தந்திருக்கிறான், எவ்வளவு செல்வத்தை தந்திருக்கிறான், எவ்வளவு அழகான நிம்மதியான வாழ்க்கைக்குரிய வழிகளை தந்திருக்கிறான். படிக்கல்ல, தேடல்ல, உணரல்ல. போன வருஷம் நான் மெடகஸ்கர்ல ஜமாத் வேலை செஞ்சோம். மெடகஸ்கர்ல பொதுவாக இலங்கையிலிருந்து மக்கள் போவாங்க கல்லு வியாபாரத்துக்காகவே. அந்த வியாபாரம் நடக்கக்கூடிய பகுதிக்கல்ல இன்னும் ஒரு பகுதியில எங்களே போட்டாங்க, மஜோங்கா செல்ற ஒரு ஏரியா. அந்த ஏரியால போய்த்து நாங்க இறங்கி அந்த இடத்துல இருந்து அதாவது அந்த டனால, அதாவது அந்த நாட்டுடைய தலைநகரத்தில இருந்து நாங்க ஒரு காலையில ஆறு மணிக்கு ஏறி இரவு, அது அடுத்த நாள் இரவு ரெண்டரை மணிக்கு போயிட்டு சேர்ந்தோம். ஒரு நைட் ஃபுல்லா பிரயாணம். செல்ல வாரதை நீங்க நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. அல்லாஹ் எங்களுக்கு தந்திக்கிற நிஅமத் என்ன என்பதை நான் கண்ணால கண்டதினால சொல்றேன். கண்ணியமானவர்களே, ஒரு நாள் ஃபுல் பிரயாணம். ஒரு மஸ்ஜிதுல போய்த்து தங்கிட்டு அடுத்த நாட்டு ஒரு வாகனத்துல எங்களை கூட்டிக் கொண்டு போய்த்து திரும்ப இறக்கினாங்க. ஏழு அவர் பிரயாணம். தனி காட்டு வழியில உடைஞ்ச ரோட்ல ஒரு வாகனம் போனா எல்லா சைடுக்கும் ஒருத்தர் விழுந்து விழுந்து போற மாதிரி எங்களோட முழு பேரும் இறங்கினா ஏழு பேர், ஏழு பேரும் இறங்கினா ஏழு பேரோட முகமும் விளங்குது இல்லை, அவ்வளவு தூசி. ஏழு அவர் பிரயாணம். அதுக்கு பின்னால ஒரு மஸ்ஜிதுல தங்கிட்டு அடுத்த நாண்டு ஒரு கப்பல்ல ஏறி பிரயாணம் செஞ்சோம். அந்த இடத்திலிருந்து மூணு அவர் திரும்ப பிரயாணம் செஞ்சு திரும்ப தோணியில ஏறி ஒரு நாற்பது நிமிஷம் பிரயாணம் செஞ்சோம். அதுக்கு பின்னால் ஒரு மாட்டுக்கரத்தையில ஏறி ஒரு மூணு அவர் பிரயாணம். இதெல்லாம் முடிச்சு போயிட்டு ஒரு ஊர்ல இறங்கிறேன். கண்ணியமானவர்களே, அந்த ஊரை பார்த்தா ஒரு மஸ்ஜித் ஒன்று மட்டும் கல்லால கட்டப்பட்டிருக்குது. சுத்தி வர கிட்டத்தட்ட முன்னூத்தி சொச்சம் வீடுகள், மெட்டியுடன் செல்வோம் எங்கட பாசையில, ஓலையால செய்யப்பட்ட வீடுகள். சரி, இந்த மஸ்ஜிதுல போயிட்டு நாங்க தண்ணி குடிக்கோணும் தண்ணியை கேட்டா தண்ணி கொண்டு தரப்பட்டுச்சு. எங்கட ஊர்ல மழை பெஞ்சா கான்ல எப்படி கலர்ல தண்ணி போகுமோ அதுதான் அவங்களோட வாழ்க்கையில லைஃப்ல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் குடிக்கிற தண்ணி. அதை கொண்டு தந்தான்.
அதுக்கு பின்னால் எங்களுக்கு குடிச்சு கொள்ள ஏலா மழை பெய்கிற காலத்துல அவங்க அந்த தண்ணி அப்படியே சேர்த்து வச்சு அது கொஞ்சம் ஒரு வாசமான நிலைமை, அந்த தண்ணியை தான் குடிக்கிறான். இப்ப நாங்க உள்ளத்துல கையை வச்சு கேட்போம், எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்திக்கிற நியாமத்தை எவ்வளவு? சரி, அடுத்த நாள் இரவு தங்கிட்டு ஃபஜ்ருடைய நேரத்துல கொஞ்சம் காலையில நடந்து கஷ்டத்து போறேன். அந்த இடத்துக்கு போய்த்து நின்றா கண்ணியமான நண்பர்களே, மூணு வாலிபர்கள், வாலிபர்கள் ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு சின்ன புள்ளவள், மரத்துல ஏறி ஒரு உயரமான மரம், ஒரே ஒரு தென்னை மரம் விலங்குது, அதுல இருந்து ஒரு மூணு நாலு குறும்பை பிச்சு வெட்டி குடிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஒரு எட்டு மணி ஏழு மணி அந்த டைம்ல. நாங்களும் கேட்டு ரெண்டு மாடல் குடிச்சிட்டு எங்களோட ஒருத்தர் வந்திருந்தாரு, அதே நாட்டை சேர்ந்தவர் தர்ஜுமால. அவர் பேசக்கொள்ள அவர்கிட்ட கேட்டாங்க, இந்த காலையில வந்து இந்த மரத்தில் ஏறி ஏன் இப்படி செய்றீங்கன்னு சும்மா பேசக்கொள்ள சொன்னார், அஞ்சு நாளைக்கு பின்னால வகுத்துக்குள்ள போற சாப்பாடுன்னு சொல்றாங்க. நான் நீங்களும் உள்ளத்துல கையை வச்சு கேட்போம், நாங்க இந்த நிலைமைக்கு அல்லாஹ் எங்களை வச்சிருக்கிறானா? நபி அவங்க கேட்டது அஜூஉ யௌமன் வ அஷ்பஉ யௌமா. ஆனா நபியுடைய வாழ்க்கையில் இதை அனுபவிச்சாங்க. எப்படி அனுபவிச்சாங்க? ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட குடும்பத்துடைய வாழ்க்கைய அவங்களோட மனைவி சொல்றாங்க, ரஅல் ஹிலால் சும்மல் ஹிலால் சும்மல் ஹிலால். முதலாவது மாதத்துடைய தலைப்பிறையை பார்த்தோம், ஜனவரி முதல் நாளை பார்த்தோம். சும்மல் ஹிலால் பிப்ரவரி முதல் நாள் தலைப்பிறையை பார்த்தோம். சும்மல் ஹிலால் மார்ச்சுடைய தலைப்பிறையை பார்த்தோம். நான் எங்களை விளங்குறது சொல்றேன். ஒன்னாவது மாதம், இரண்டாவது மாதம், மூணாவது மாதம், இந்த மூணு மாதத்துடைய தலைப்பிறையும் பார்த்தோம். மகான ஃபீ பைத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லல் அஸ்வதான். ஹபீபுடைய வீட்டில ரெண்டே ரெண்டு கருத்த சாப்பாடுகள் தான். என்ன? அல்மா வத்தம்ர், தண்ணீரும் ஈச்சம் பழமும் மட்டும்தான். என்னோட உள்ளத்துல கையை வச்சு கேட்போம், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வளவு வசதியை தந்திருக்கிறான். இன்னைக்கு நாங்க எவ்வளவு வீண் விரயம் செய்றோம் என்பதை கொஞ்சம் யோசி. கஞ்சத்தனம் வரப்படாது. ஆனா இஸ்ராஃப், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்றவர் ஷைத்தானுடைய நண்பர் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்.